நடிகர் prakashrajுக்கு ஆணவம் இருக்கக்கூடாது, நிற்க வைத்து கேள்வி கேட்ட அரசு ஊழியர். பிரதமர் மோடி அவர்கள் தொலைக்காட்சி நிகழ்ச்சி ஒன்றில் பேசியது சர்ச்சையாக்கப்பட்டது. அதாவது தான் பரமாத்மாவால் அனுப்பப்பட்டவன் என்று பேசியதற்கு எதிர்க்கட்சிகளிடம் விமர்சனமாக்கப்பட்டது. இந்த நிலையில் நடிகர் prakashraj தொடர்ந்து பாஜகவையும் பிரதமர் மோடி அவர்களையும் விமர்சித்து வந்த நிலையில் சமீபத்தில் thirumavalavan விருது வழங்கும் விழாவில் கலந்து கொண்ட அவர் மோடி குறித்து விமர்சனம் எழுப்பினார். அதாவது மன்னராட்சி என்று மோடியை விமர்சனம் செய்யக்கூடாது என்றும், விமர்சனம் செய்தால் பழி வாங்குவார், ஏனென்றால் அவர் கடவுள் என பேசினார். இதற்கு TNNEWS சேனலுக்கு முன்னாள் அரசு ஊழியர் இளங்கோ பிச்சாண்டி பேட்டி அளித்தார். அப்போது நெறியாளர் எழுப்பிய கேள்விக்கு பதிலளித்ததாவது, prakashraj ஆணவத்தில் பேசி வருகிறார். அவர் சாமி கும்பிடுபவர், அவரை என்னிடம் பேசச் சொல்லுங்கள், நான் பார்த்து கொள்கிறேன். மேலும் மோடியை விமர்சிப்பவர்கள் எல்லாம் ஆன்மீகம் கொண்டவர்கள், அவர்களுக்கு ஒன்றும் தெரியாது. சினிமா கூத்தாடி prakashraj ஏதாவது உளரக்கூடாது என கூறினார். அந்த வீடியோ தற்போது இணையத்தில் வைரலாகி வருகிறது. இளங்கோ பிச்சாண்டி அறிவியல் சம்பந்தமாக பல பரிசுகளை பெற்றவர். ஒரு விஷயத்தை நன்கு அறிந்து கொண்டு பின்னர்தான் பேசுவார் என்பது குறிப்பிடத்தக்கது.
இதெல்லாம் ஆன்மீகமான விஷயங்க. கடவுள் நம்பிக்கை உள்ளவர்கள் பல்வேறு நம்பிக்கைக்கு ஆட்படுவார்கள். கடவுள் இருக்கிறாருங்கிறதே ஒரு நம்பிக்கை தானேங்க. கடவுள் எங்கே இருக்கான்? கடவுள் இல்லைன்னு அனந்த கோடி முறை நான் நிரூபிச்சிருக்கேன். கடவுள்லாம் கிடையாது. ஆனால் கோடிக்கணக்கான மக்கள் கடவுள் இருக்கதா நம்புகிறாங்க. அப்போது கடவுள் தான் என்ன இந்த வேலையை செய்ய அனுப்புனாரு இப்படிலாம் அவங்க நினைப்பாங்க. இது இந்த நம்பிக்கை சார்ந்த விஷயம். The faith has no logic. உலகத்தில் எந்த ஃபெய்த்துக்காவது லாஜிக் இருக்கா? Faith has no logic. கர்த்தரே உன்னை நான் விசுவாசிக்கிறேன், நீ எனக்கு அதை கொடு இதை கொடு, ஃபெய்த், இதுதான் விஷயம். எனவே மோடி அவர்கள் என்னன்னு சொன்னார்? கடவுளால் நான் அனுப்பப்பட்டவன் சொன்னால் சாதாரணமாக ஒரு தாய் தகப்பனுக்கு பிறந்தவன் என்பதை விட கடவுளால் அனுப்பப்பட்டவன் அவர் நினைச்சார்னா அவர் மேலும் பல பொறுப்புகளை கையாளுகிறார், கையாள தயாராகிறார் அப்படின்னு அர்த்தமாகுது. மேலும் பல பொறுப்புகளை அவர் கையாளுகிறார். இவர் அப்படி இருக்கும்போது வரவேற்கக்கூடிய விஷயம் தானே. இதில் பிரகாஷ் யார் சொன்னீங்க? பிரகாஷ் ராஜா. பிரகாஷ் ராஜ் ஒரு சினிமா கூத்தாடி, ஒன்றும் நாத்திகர்லாம் கிடையாது. சாமி கும்பிட்றவன் தானே அவன். சாமி கும்பிட்றவனுக்கெல்லாம் வந்து இவ்வளவு ஆணவம் இருக்கக்கூடாது. எனவே prakashrajுக்கு என்னவா இருக்குன்னு நினைக்கின்னா, இந்த ஸ்கிசோஃபெர்னியான்னு ஒரு மனநோய் இருக்குது. அந்த மனநோய்க்கு அவர் ஆட்பட்டிருக்கார். அது என்னென்னா தாறுமாறாக எதை வேணால் நினைக்கும். ஐயா நமக்கு ஸ்கிசோஃபெர்னியா இருக்குது, நீ எவனும் போய் ஒத்துக்கிட மாட்டான், நீங்கள் தான் கண்டுபிடிச்சி என்ன ஒன்று அட்மிட் பண்ணணும். அதனால் prakashraj சொல்வதோ வேறு எவரும் சொல்வதோ இதுக்கு ஒரு நாத்திகனாக இருந்தால் சொல்ல தகுதி உண்டு. பரம இப்போ என்ன எடுத்துக்கிட்டிங்கன்னா, நான் கடவுள் இல்லைங்கிறத பல முறை நிரூபித்தவன். சின்ன வயசுல இருந்து இன்னைய தேதி வரைக்கும் டில் my death நான் வந்து கடவுள் இல்லைன்னு வாழ்ந்துக்கிட்டு இருக்கிறவன். நிரூபிப்பேன் சார். சும்மா ஈவே ராமசாமி என்ன பண்ணார்? கடவுள் இல்லைன்னார், நிரூபிச்சாரா?
நிரூபிக்கிறதுக்கெல்லாம் அவருக்கு அறிவு கிடையாது. இப்போ நான் அப்படி இல்லை, குவாண்டம் ஃபிசிக்ஸ் அடிப்படையில் நான் நிரூபிச்சிருக்கேன். எனவே நான் சொல்லலாம் மோடி சொன்னது தப்பு சரின்னு. நமக்கு ஒரு தெளிவான பார்வை இருக்குது. ஆன்மீகம் என்பது நம்பிக்கை சார்ந்த விஷயம். எனவே மோடி எப்படி நம்புகிறாரு, இதில் உங்களுக்கு என்ன சிக்கல் வருது சொல்லுங்கள். அதாவது வீணான தேவையற்ற இன்டர்பிரட்டேஷன் கொடுத்துக்கிட்டு இருக்கக்கூடாதுல்ல. இப்போ ஆத்திசூடி இன்னும் ஒரு நீதி இலக்கியம் இருக்குது, அதில் ஊக்கமுது கைவிடேல் இன்னும் ஒன்று வருது. என்ன அர்த்தம்? ஊக்கத்தை கைவிட வேண்டாம், எந்த நிலையிலும் நம்ம ஊக்கத்தோடு இருக்கணும். ஆனால் இவர் prakashraj என்ன சொல்லுவார்? ஊக்கத்தை தருகின்ற மது அருந்துதலை கைவிடாதே. இன்னும் ஆத்திசூடியில் ஔவையார் அன்னைக்கே மது அருந்துதலை பற்றி சொல்லியிருக்காரு. ஏன்னா அவர் தண்ணி அடிக்கக்கூடிய ஆள் என்று அவர் சொன்னால் எவ்வளோ முட்டாள்தனமோ அதை மாதிரி முட்டாள்தனம் தான். இதெல்லாம் வந்து இந்த நாட்டில் டிஸ்கஸ் ஆகக்கூடிய விஷயமா இருக்குன்னு சொன்னால் இந்த நாடு வந்து தரம் தராதரம் என்பதில் ரொம்ப கேவலமாக இருக்குங்கிறத நான் சொல்ல விரும்புகிறேன்.